வருகின்ற நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கையின் போது இந்திய கூட்டணி அமோக வெற்றி பெறும், காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும். கிருஷ்ணகிரியில் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமார் பேட்டி. கிருஷ்ணகிரியில் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் செய்தியாளர்களிடம் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில் கடந்த ஐந்து ஆண்டு காலமாக பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியும் இன்றும் நிறைவு செய்யும் தருவாய் உள்ளேன். இந்த தொகுதியில் தேர்தல் வாக்குறுதிகள் மட்டுமின்றி செல்லப்படாது பல்வேறு வாக்குறுதிகளை நிறைவேற்றி உள்ளேன். இதில் குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களின் அறுபது ஆண்டு கால கனவாக ரயில்வே திட்டம் கொண்டு வருவதற்கான பணிகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் கிருஷ்ணகிரி சுங்கசாவடியிடம் மாற்றம், கிருஷ்ணகிரி திருவண்ணாமலை சாலை மட்டுமின்றி கிருஷ்ணகிரி சென்னை தேசிய நெடுஞ்சாலைகளில் அதிக விபத்துகள் நடக்கும் இடங்களில் சுமார் பதிமூன்று உயர்மட்ட மேம்பாலங்கள் மட்டுமின்றி பெங்களூரில் இருந்து ஓசூர் வரையிலான மெட்ரோ ரயில் திட்டம் உள்ளிட்ட மக்களின் அடிப்படை வசதிகள் செய்து கொடுத்துள்ளதாகவும், இதற்கு தொகுதி மேம்பாட்டு நிதி இருந்து மட்டும் மட்டுமின்றி சிறப்பு திட்டத்தின் மூலமாக சுமார் ஏழு ஆயிரம் கோடி மதிப்பீட்டில் வளர்ச்சி திட்டப்பணிகள் செய்து முடித்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் கடந்த ஐந்து ஆண்டு காலமாக தனக்கு தகுந்த ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் தனது நன்றியையும் தெரிவித்ததோடு, எந்த மக்கள் பிரச்சனை இருந்தாலும் என்னை தொடர்பு கொண்டால் உங்களுக்காக துணை நிற்பதாக உறுதியளித்தார். மேலும் வருகின்ற நான்காம் தேதி எண்ணப்பட உள்ள வாக்கு எண்ணிக்கையில் இந்திய கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெற்று காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமையும் என நம்பிக்கை தெரிவித்தார். அப்போது காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் சேகர், முன்னாள் மாவட்ட தலைவர் சிவலிங்கம், மாநில இளைஞரணி செயலாளர் விக்னேஷ் பாபு, தொகுதி பொறுப்பாளர் ஆடிட்டர் வடிவேல் திம்மப்பா, சேவதள மாவட்ட தலைவர் தேவராஜ், எஸ்சி எஸ்டி மாநில பொறுப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி, மாவட்ட செயலாளர் ஹரி செல்வராஜ், மகளிர் அணி அமுதா, முனிராஜ், நாகப்பா, பழனி உள்ளிட்ட ஏராளமானோர் உடன் இருந்தார்கள்.
தேர்தல் காலத்திலே சொல்லப்படாத வாக்குறுதிகளும் சுமார் இந்த திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்துகிற போது சுமார் ஏழாயிரம் கோடிக்கும் அதிகமான சிறப்பு நிதி திட்டங்களாகத்தான் நான் போட்ட பட்டியல் போட்டு சொன்ன திட்டங்கள். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய சாதனையாக பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி நான் முழுமையாக செலவழித்தேன் என்று சொல்வதுதான் பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய ஐந்தாண்டு பணியினுடைய பட்டியலாக இருக்கிறது என்பதை நான் பார்க்கிறேன். இந்த தேர்தல் பிரச்சாரத்திலே கூட சில தொகுதிகளில் ஐந்தாண்டு பாராளுமன்ற உறுப்பினராக அவர் பணியாற்றிய காரணத்தினால் முன்னூற்றி அறுபது கோடி ரூபாய் திட்டத்தை கொண்டு வந்தார், நானூறு கோடி ரூபாய் திட்டத்தை கொண்டு வந்தார் என்றெல்லாம் மிகப்பெரிய சாதனைகளாக சொல்லப்படுகிற போது சுமார் ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கு அதிகமான திட்டங்கள் இந்த கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதிக்கு பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை பணிவோடு நான் சொல்லிக் கொள்கிற போதும், ஏற்கனவே நான் சொன்னது போல பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தமிழ்நாட்டுடைய பாண்டிச்சேரி உட்பட நாற்பது பாராளுமன்ற தொகுதியில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நடைமுறை அன்றாடம் அரசு நிர்வாகத்தில் நடைபெறுகிற செலவினங்களுக்கு அப்பாற்பட்டு, திட்டங்களுக்கு அப்பாற்பட்டு சிறப்பு திட்டமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய முயற்சியின் மூலமாக பெறப்பட்ட திட்டங்கள் என்று பார்க்கிற போது என்னால அதை சவால் விட்டு சொல்ல முடியும். தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த பாண்டிச்சேரி உட்பட நாற்பது பாராளுமன்ற தொகுதியில் அதிகமான பணிகள் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதிக்கு பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை என்னால் அறுதி பெரும்பான்மை விட்டு என்னால் சொல்ல முடியும். எனவே இவையெல்லாம் இந்த மக்கள் அளித்த அன்பான ஆதரவின் காரணமாக பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெறுவதற்கு உழைத்த தோழமை கட்சியினுடைய தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை, மக்கள் பணி செய்வதற்கு தூண்டுதலாக பாலமாக செயல்பட்ட ஊடகவியல் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.